ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பில்லர் நிறுத்தி புட்டிங் கான்கிரீட் தான் போட போகிறேங்க. அதுதான் இந்த வீடியோ பாருங்கள். இப்போ தான் எல்லாம் கம்பி எடுத்துன்னு வந்து வச்சுட்டாங்க. வச்சுட்டு சிமெண்ட் மூட்டையில் எடுத்துன்னு போய் போடுறாங்க. போட்டுட்டு பார்த்தீங்கன்னா கான்கிரீட் ரெடி பண்ணுவாங்க இதுக்கு மேலே. இது பார்த்தீங்கன்னா மேட்டு கட்டியாச்சு. கட்டிட்டு வந்து பார்த்திங்கன்னா கீழே வைக்கிறாங்க. கீழே பார்த்திங்கன்னா ஒரு 5 செங்கல் வச்சு நம்ம கரெக்டாக அதுக்கப்புறம் தான் நிறுத்திட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா பில்லர் வந்து கீழே இறக்குவாங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து மூலமட்டத்துக்கு ஆரம் திருப்பி கீழே வந்து மார்க்கிங் பண்ணியாச்சு. நூல் கயிறு கட்டி கீழே மார்க்கிங் பண்ணியாச்சு. பாருங்கள், தெரியுது பாருங்கள். இப்போ மேட்டை வந்து நம்ம வச்சுட்டு பின்னாடி கம்பி இறக்க வேண்டியது தான். வாங்க கம்பி இறக்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா குழியில் வந்து சின்ன சின்ன மண்ணுங்களாம் இருக்கும். ஏன்னா நம்ம இறங்க செய்ய வந்து பார்த்திங்கன்னா மண் விழுது இல்லைங்களா, அந்த மண்ணெல்லாம் சுத்தம் பண்ணணும். அதனால் சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மேட்டை இறக்கணும். பார்த்திங்கன்னா பில்லர் கம்பி தான் எடுத்துன்னு வரேங்க. அதுதான் இருந்தது. இடம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து இக்கட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பில்லர் வந்து நிறுத்துற வரைக்குமே கொஞ்சம் கஷ்டம். பில்லர் கம்பி பார்த்திங்கன்னா எடுத்துன்னு வந்துட்டாங்க. மேட் வந்து ஏற்கனவே கீழே வச்சுட்டுங்க. இப்போ இறக்கி நம்ம கீழே வந்து நம்ம கவரிங் மட்டும் கரெக்டாக வருதுன்னு சொல்லிட்டு பார்த்து நிறுத்த வேண்டியது தான். பார்த்திங்கன்னா தள்ளுறாங்க இப்போ. அதை இன்னும் கொஞ்சம் தள்ளி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கீழே மார்க்கிங்கார வந்து பார்த்திங்கன்னா கவரிங் வந்து வச்சு அதுக்கப்புறம் வந்து தூக்கு விட்டு நம்ம கரெக்டாக ஒழுங்கு பார்த்துக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் வந்து காங்கிரீட் வந்து போட்டுக்க வேண்டியதான். இதே மாதிரி தான் ஒவ்வொரு பில்லரும் வந்து பார்த்திங்கன்னா நிறுத்திக்க வேண்டியதுதான். பார்த்திங்கன்னா கவரிங் கரெக்டாக இருக்குது மேலேருந்து சொல்கிறாங்க. இது இந்த பக்கத்தில் தள்ளணுமா அந்த பக்கம், ஏன்னா கீழே இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக தெரியாது. அதனால தான் வந்து மேலேருந்து பார்த்து சொல்கிறாங்க. அதனால் கொஞ்சமாக தட்டிக்கிறாங்க. நம்ம இப்போயே வந்து கவரிங் நம்ம கரெக்டாக வச்சுட்டிங்கன்னா பில்லர் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் கரெக்டாக போகும். கம்பியை வந்து கிராங் அடிக்க தேவையில்ல. ஸ்ட்ரென்த்தும் வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் வந்து க்ரிப் வந்து நல்லா கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா மேலே வந்து கம்பி அடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கல் வைக்கலாம். அப்படி கல் வைக்க முடியாத இக்கட்டாக இருந்துச்சுன்னா நம்ம கம்பி அடிச்சுட்டு நம்ம பைண்டிங் ஒயர் போட்டு கட்டு கம்பி போட்டு நம்ம கட்டிட்டிங்கன்னா தூக்கு வந்து பார்த்திங்கன்னா அசையாமல் ஆடாமல் அப்படியே இருக்கும்.
பார்த்தீங்கன்னா சென்டர் மட்டும் கட்டிட்டாங்க. கட்டிட்டு இதுக்கு மேலே தூக்கு விட்றது தான். இந்த பக்கம் ஒரு கம்பி, அந்த பக்கம் ஒரு கம்பி அடிச்சுட்டு தூக்கு வந்து கரெக்டாக இருந்தால் அப்படியே கட்டிட வேண்டியது தான். தூக்கு விட்றாங்க. தூக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விசிறுது. இப்போ உள்ளே அடைக்க வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து தூக்கு வந்து கரெக்டாக இருந்தால் அவ்வளோதான், கட்டுறது தான். இப்போ நம்ம ரெண்டு பக்கம் தூக்கு விட்டு நம்ம கவரிங் காரை நம்ம க்ளீனாக நம்ம வச்சுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் சரியாக போயிடும். புட்டிங் போட்டு பாக்ஸ் போடுறது தான். பார்த்திங்கன்னா அது ஒரு பில்லர், ஃபஸ்ட்டு பில்லர் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிச்சு. தூக்கு எல்லாமே வந்து நம்ம கரெக்டாக பார்த்து எல்லாம் வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது பில்லர் வந்து ரெடி பண்ணுறாங்க. ரெடி பண்ணுறோன்னா இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டோட்டலாக வந்து எடுத்துன்னுக்கிற குழி. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ஃபுல்லாக சைட்டோடைய இது. ஒரு பில்லர் பார்த்தீங்கன்னா நிறுத்திட்டாங்க பாருங்கள். இப்போ அப்படியே ஒவ்வொன்றா ஒன்று நிறுத்த வேண்டியதுதான். மிஷின் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஏன்னா பில்லர் நிறுத்தியாச்சு. அப்படியே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா போட்டுன்னு வந்தால் சரியாக போயிடும். அதனால் பார்த்தீங்கன்னா காங்கிரீட் மிஷின் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவ்வளோதான். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா லோடு போடுறது தான். லோடு போட்டு எடுத்துன்னு போய் கொட்டுறது தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 2 பாண்டில் கொட்டிட்டு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பூஜை போடுறது தான். லோடு போடுறாங்க. லோடு போட்டுட்டு பார்த்தீங்கன்னா பூஜை போடுவாங்க. பூஜை போட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா போட்டுன்னு வரதுக்கு சரியாக போயிடும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மட்டமாக போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கோப்பிங் வந்து போடுவாங்க. ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கோப்பிங் போடுறாங்க, ஒரு சில இடத்துல மட்டமாக வந்து போடுறாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 அடி 1.5 அடி இப்படி போட்டுறாங்க. இப்போ நாங்கள் வந்து போடுறது பார்த்தீங்கன்னா ஒரு 1 அடி ஹைட்டுக்கு சமமாக போட்டு அதுலேருந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா 3 ரிங் அளவு வந்து பார்த்தீங்கன்னா டேப்பர் வச்சு கோப்பிங் வந்து போட்டு விட்றாங்க. சிமெண்ட்டு டஸ்ட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா போட்டுட்டாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா மிக்சிங் வந்து ஓரளவுக்கு நல்லா ஆயிடுச்சு. மிக்சிங் ஆகிட்டு லோடு தள்ளுறாங்க. பாருங்க, காங்கிரீட் கலவை பாருங்கள், அவ்வளோ மிக்சிங் ஆகிருக்கு பாருங்கள். அவ்வளோதான், இதுக்கு மேலே எத்தனை போய் எடுக்கணுமோ எல்லாமே கொட்டுறது தான். பூஜை போட்டுட்டா சரி, அதுக்கப்புறம் தானாக கொட்டுறது தான். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பூஜை போடுறதுக்கு முன்னாடி அதுக்கு மட்டும் ஒரு 2 பால் 3 பால் காங்கிரீட் மட்டும் கலக்கி போட்டால் சரி. பூஜை போடுற வரைக்கும் கொஞ்சம் ஸ்லோவாக. அதுக்கப்புறம் பூஜை போட்டால் கொஞ்சம் டக்கு டக்குன்னு ஆகிடும். ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா வண்டியில் தள்ளின்னு போய் கொட்டுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா வண்டியில் தள்ளின்னு போய் கொட்டுறது வந்து இட வசதி இருந்தால் அந்த மாதிரி பண்ணிக்குவாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இட வசதி இல்லாதனால பாண்டில் எடுத்து போய் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பாண்டில் எடுத்து போய் கொட்டுறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூஜை போடுறதுக்கு மட்டும் 2 பாண்டில் கீழே கொட்டியாச்சு. கொட்டிட்டு வந்து பார்த்திங்கன்னா பூஜை போடுறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணுறோங்க. பிள்ளையார் பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய், வாழைப்பழம் இதெல்லாம் வச்சுட்டு பூ பார்த்தீங்கன்னா பூஜை போடுறாங்க.
தேங்காய் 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 உடைங்க, தேங்காய் உடைங்க, தேங்காய் உடைங்க. லாஸ்ட்டாக கற்பூரம் கொளுத்துங்க.
மேஸ்திரி பார்த்தீங்கன்னா இப்போ தான் கற்பூரம் கொளுத்துறாரு. கற்பூரம் கொளுத்தி எல்லாம் சாமி கும்பிட்டா சரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக எல்லாமே போடுறதுக்கு காங்கிரீட் போடுறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். இதுக்காக தான் எல்லாம் வெயிட் பண்ணுறாங்க பாருங்கள். பூஜை போடுறதுக்காக வந்து எல்லாம் வெயிட் பண்ணுறாங்க. காலையில் பார்த்தீங்கன்னா நல்ல நேரத்தில் தான் வந்து பூஜை போட்டேங்க. இந்த நல்ல நேரம் போயிடுச்சு, அதனால் கௌரி நல்ல நேரம்னு சொல்லிட்டு கலண்டர்லேயே இருக்கு இல்லைங்களா, அதிலே தான் பூஜை போட்டேங்க. இப்போ தேங்காய் உடைக்கிறாரு.
நீங்களும் கும்பிடுங்க, நீங்களும் கும்பிடுங்க, எல்லாம் கும்பிடுங்க.
கற்பூரம் கொளுத்தியாச்சு. அவ்வளோதான். இதுக்கு மேலே சாமி கும்பிட்றது தான். சாமி கும்பிட்டு எல்லாம் காங்கிரீட் கொட்டுறது தான். எல்லோரும் பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்றாங்க.
அப்படியே மேலே காட்டுங்க, கரண்டி வாங்கி மேலே காட்டிடுங்க. அவங்களும் தொட்டு கும்பிட்டு.
நம்ம பூஜை போட்ட தேங்காய் பழம்லாம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காங்கிரீட் வந்து கொட்டுறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா பூவெல்லாம் எடுத்து மேலே வச்சிடணும்.
கை ஓர எடுத்து தள்ளி விடுவாங்க. கல்லு எடுத்து விடுவாங்க.
வண்டியில் தள்ளி வந்து கொட்டாங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக ஆகிடும். நம்ம பாண்டலில்ன்றனால கொஞ்சம் லேட் ஆகும். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா வண்டினா கொஞ்சம் இட வசதி இருக்கணும். அதுக்காக வண்டி சரியாக போகும்.
ரெண்டு போடு, இந்தாண்ட ஒன்று, அந்தாண்ட ஒன்று போடு.
இப்போ இட வசதி இல்லாதனால வந்து பாண்டலில் தான் வந்து பார்த்திங்கன்னா பொண்ணாளுங்க வந்து எடுத்துன்னு வந்து பார்த்திங்கன்னா கொட்டுவாங்க.
ஆமா, அதுக்கு இந்தாண்ட ஒன்று, அந்தாண்ட ஒன்று.
இது வந்து பார்த்திங்கன்னா சைடு வந்து பலகை வைக்கிறாரு. சைடு பலகை வச்சிங்கன்னா காங்கிரீட் வந்து அதிகமாக வேஸ்டேஜ் ஆகாமல் உள்ளே இருக்கும். நம்ம மேட்டத்துக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக அக்கா வந்து பார்த்திங்கன்னா எடுத்துன்னு வந்து கொட்டுறாங்க. இதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பாண்டில் வந்து எடுத்துன்னு வந்து எடுத்துன்னு வந்து கொட்டுவாங்க. நம்ம ரூப்பு போடுறதா இருந்தால் ரூஃபில் வந்து பார்த்திங்கன்னா லிஃப்ட்டு மூலிமா நிறைய பேர் போடுவாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா வண்டியில் இப்போ தள்ளிட்டு போகிற மாதிரி போடுவாங்க, பாண்டில் கொட்டுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பல லோடு போட போட பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தள்ளி விட்டிங்கன்னா பாண்டில் வரும். அதுக்கப்புறம் தூக்கி தூக்கி விட்டாங்கன்னா எடுத்துன்னு போய் வந்து பார்த்திங்கன்னா கொட்டிடுவாங்க. எடுத்துன்னு போய் கொட்டுறாங்க பாருங்கள். பலகை மட்டத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து பலகை மட்டம் போட்டுறது, காங்கிரீட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா கோப்பிங் போடணும். கொஞ்ச நேரம் காய விட்டுட்டு, ஏன்னா ஒரே முட்டுக்கா நம்ம ஒரே டைமில் போட்டிங்கன்னா சீக்கிரமாக வந்து இறங்கின்னு வந்துடும். கோப்பிங் வந்து பார்த்திங்கன்னா ஒழுங்காக உட்காராது. அதனால தான் வந்து ஒரு கொஞ்ச நேரம் அந்த எல்லா பில்லரும் நம்ம போட்டுட்டு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா கோப்பிங் போடுறது. கோப்பிங் போட்டுட்டு வரக்கலவை போட்டு நம்ம தொடப்பத்தில் தட்டி விட்டா சரி. ஒரு பில்லர் பார்த்திங்கன்னா பலகை மட்டும் போட்டாச்சு. இப்போ அடுத்த பில்லருக்கு வந்து கொட்ட சொல்லுது. அதே மாதிரி எல்லா பில்லரும் போட்டுக்கலாம். ஒன்று போட்டாச்சு. பார்த்திங்கன்னா அடுத்த பில்லர் வந்து காங்கிரீட் போடுறேங்க. கொட்டுறாங்க பாருங்கள், மேலேருந்தே கொட்டுறாங்க. ஏன்னா குழியில் கொட்டும் போது கொஞ்சம் கவனமாக தான் கொட்டணும். ஏன்னா அங்கே பார்த்திங்கன்னா இட வசதி வந்து இல்லை, பக்கம் மரம் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து கொட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிரமமாக இருக்கும்.
ஊற்றிட்டாங்க ஊற்றிட்டாங்க ஊற்றிட்டாங்க.
அதனால தான் அப்படி மெதுவாக வராங்க. ஏன்னா கொஞ்சம் இடம் வந்துச்சுன்னா சரியாக போயிடும். இடம் இல்லாதனால தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிரமப்பட்டு எடுத்து வந்து கொட்டுற மாதிரி இருக்குது. அதனால் வந்து வாங்கி கொட்டுறாங்க பாருங்கள், அங்கே ஒருத்தர் நின்று வாங்கி கொட்டுறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாங்கி கொட்டுறதுனால கொஞ்சம் சீக்கிரம் ஆகும். இல்லைன்னா அவங்களே வந்து எடுத்துன்னு வந்து கொட்டுறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். அந்த மண், ஏன்னா மண் வந்து சில இடத்துல வந்து லூஸாக இருக்கும். அதனால் மண் இறங்கிடும். அதனால தான் இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பலகை இருக்குது பாருங்கள் கீழே, அந்த பலகை மட்டத்துக்கு போட்டுட்டு 1 2 3 3 ரிங்கு அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா காங்கிரீட் போட்டு கோப்பிங் அடிச்சுக்க வேண்டியது தான். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா காங்கிரீட் வந்து போட்டே போயின்னு இருக்குது. ஏன்னா இப்போ எல்லாமே போட்டுட்டு காங்கிரீட் கொட்டணும் லேட் ஆகிடும். அதனால் வந்து ஒவ்வொன்றா தூக்கு பார்க்க அப்படியே நம்ம ஒழுங்கு கரெக்டாக வைக்க நம்ம ஒவ்வொன்றா போட்டுன்னு போகிறதுக்கு அவங்க கம்பி கட்டுறவங்க பில்லர் நிறுத்தி கம்பி கட்டின்னு போகிறதுக்கும் சரியாக போயிடும். அதனால தான் வந்துட்டு நம்ம ஒவ்வொரு பக்கமாக போட்டுன்னு வரோங்க. அவங்க அப்படியே ஒவ்வொன்றா நிறுத்தின்னு போகிறாங்க. நம்ம அப்படியே அதுக்கு பின்னாடி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா காங்கிரீட் போட்டுன்னு அப்படியே வரோங்க.
பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்று, ரெண்டு, மூணு, மூணாவது பில்லரு காங்கிரீட் போடுது. ரெண்டு ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது பில்லர் வந்து காங்கிரீட் போடுது.
இல்லை, ஏறுங்க, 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 ஏறுங்க. தவறாது கட்டி.
எல்லாம் வெயிட் பண்ணுறாங்க. இன்னும் லோடு தள்ளுறதுக்காக எல்லாம் வெயிட் பண்ணுறாங்க. லோடு வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் எல்லா பில்லரும் நம்ம காங்கிரீட் கொட்டிட்டு கோப்பிங் போடுறது தான். கோப்பிங் போடுறது தான். இது வரைக்கும் வீடியோ பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் இந்த மாதிரி பில்டிங் சம்மந்தப்பட்ட வீடியோவோ இல்லை ஏதாச்சும் உங்களுக்கு தேவையான பில்டிங் சம்மந்தப்பட்ட டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கேளுங்க. அதுக்கு தகுந்த பதில் வந்து சொல்லலாம். இல்லை வீடியோவை பதிவு பண்ணி வேணாலும் போடலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ முழுவதும் பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
பாக்ஸ் இன்னைக்கே போட்டுறீங்களா? இல்லை, இல்லை, அதை தான் கேட்குறேன். பாக்ஸ் இன்னைக்கு.
போர்டு வச்சு போடுறாங்க.
ஆ?
போர்டு வச்சு போடுறாங்க.
ஆ. ஏதோ பேசுறியா?
பின்ன என்னமோ சொன்னியே.